வணக்கம் viewers, welcome to Exam Alert 247 Tamil powered by Beacon Light. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரம்மபுத்ரா கிராக்கர் பாலிமர் லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேகன்சி. என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஜாப் அலர்ட்ஸ், எக்ஸாம் அலர்ட்ஸ் எல்லாமே உங்களை தேடி வரும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கனவு வேலையை அடையிறதுக்கான முயற்சியில் தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். ஸோ எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So Brahmaputra cracker and polymer limited வெளியிட்டிருக்கக்கூடிய notification இது. என்னென்ன பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது Deputy General Manager Fire and Safety, Senior Engineer Chemical, Senior Officer Contract and Procurement, Senior Engineer Electrical, Senior Officer Finance and Accounts, and Senior Engineer Instrumentation, Information Technology, Senior Officer Marketing and Senior Engineer Mechanical, Officer Laboratory. கிட்டத்தட்ட 10 வகையான வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். டெபியூட்டி ஜெனரல் மேனேஜருக்கு உங்களுக்கு தேவையான qualification bachelor's degree in engineering in fire இல்லைன்னா ஃபயர் சேஃப்டியில் and 20 years of post qualification experience இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் 50 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. And Senior Engineer Chemical and Electrical இதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும் அந்தந்த ஸ்ட்ரீமில். 30 இயர்ஸ் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 1 year post qualification experience இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனியர் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ்க்கு சிஏ அல்லது ICWA முடிச்சிருக்கணும், இல்லை பிகாம் 60% மார்க்ஸ் முடிச்சிருக்கணும், 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், 30 இயர்ஸ் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஆஃபீஸர் லெபார்டரி, ஸோ லெபார்டரியில் வேலை பார்க்கறதுக்கு master's degree in chemistry with minimum 60% of marks கொடுத்துருக்காங்க. Minimum 2 years of post degree qualification இருக்கணும் அப்படிங்கிறத, ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. 30 இயர்ஸ் இதுக்கும் ஏஜ் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. So as per Government of India norms உங்களுக்கு ரிசர்வ்டு கேட்டகரியில் வரும் அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகே, அண்ட் இதுக்கான ஃபீ டீடைல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எங்கே போய் அப்ளை பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். So general, EWS and OBC கேட்டகரியில் வரீங்க நான் கிரிமி லேயர் அப்படின்னா 600 ருபீஸ் இதுக்கு பே பண்ணணும். அதர்வைஸ் விமன் ஆகட்டும் இல்லை பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீ எக்ஸம்ஷன் இருக்குது. அண்ட் www.bcplonline.co.in இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் தான் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒருத்தர் ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருந்தால் கூட எது உங்களுக்கு ரொம்ப டிசைரபிளாக இருக்குது, கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அண்ட் ஆல்சோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு யூனிக் அப்ளிகேஷன் சீக்வன்ஸ் நம்பர் கிடைக்கும், அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்சோ நீங்கள் ஃபர்தராக உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணது பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு, ஐ மீன் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Along with all original documents நீங்கள் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதே மாதிரி இதுக்கான லிங்க் எங்கே அப்ளை பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது உபயோகமாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நாளையும் நமதே, வேலையும் நமதே. Thanks for வாட்சிங்.